Hi friends, welcome to our channel Engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம Engineer malikai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, சேல்ஸில் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய பிரேஸ்லெட் பற்றியான வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ நீங்கள் நிறைய கடையில் பார்த்துருப்பீங்க, ஸ்டேஷ்னரி கடை, மளிகை கடை, இந்த மாதிரியான எல்லா கடையிலுமே இப்போ வந்து பிரேஸ்லெட் வந்து நல்ல சேல்ஸு. ஸ்கூல் காலேஜ் பசங்க உங்களை கிராஸ் ஆகுறாங்க, உங்கள் கடைக்கு வராங்கன்னா இது வந்து இப்போ நல்லா சேல்ஸில் இருக்குது. இப்போ இது வந்து நம்ம கடைக்கு வந்து சென்னையிலேருந்து வர வச்சுருக்கேன், சரிங்களா? சென்னையில் நம்ம வந்து ஸ்டேஷ்னரி எல்லாம் ஒரு கடையில் வாங்குவோம். அந்த கடையோட டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்காங்க. அவங்ககிட்ட வந்து நான் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். இப்போ பட்டாசு வாங்கின வீடியோ, ஸ்டேஷ்னரி வாங்கின வீடியோ, அவங்ககிட்ட வாங்கின பொருளை அன்பாக்ஸ் பண்ண வீடியோ, இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் பண்ணியிருப்பேன். அங்கேருந்து தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் வியாபாரத்துக்கு வாங்கினாலும் வாங்கிடலாம். இப்போ நம்மளுக்கு இந்த பிரேஸ்லெட் வந்து என்ன ரேட்டில் வருது அப்படின்னா, ஒரு டசன், சரிங்களா? ஒரு அட்டைக்கு வந்து 12 பீஸ் இருக்கும். 12 பீஸ் வந்து 85 ரூபா, சரிங்களா? நீங்கள் ஒரு அட்டை விற்றா உங்களுக்கு வந்து 35 ரூபா கிடைக்கும். இப்போ நம்ம கடைக்கு வந்து இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கேன். இது வந்து நீங்கள் எல்லாத்தையும் டிஸ்பிளே பண்ணும் போச்சில் ஒரு ஒரு பொருளாக அவங்க ஒரு ஒரு பேக்கெட்டாக அத்து அத்து சேல்ஸ் ஆக சேல்ஸ் ஆக நீங்கள் மற்ற அட்டையில் பின் பண்ணிக்கிட்டால் சுருக்கி சுருக்கி அப்படியே பொருளை ஃபுல்லாக விற்று உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இதை சேல்ஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக 10 ரூபாய்க்கே சேல்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் ஏரியாவில் கிடைக்கல, அது நீங்கள் நல்லா வச்சுருக்கீங்கன்னா 10 ரூபாய்க்கு மேலே சேல்ஸ் பண்ணாதுங்க. 10 ரூபாய் மட்டும் சேல்ஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு வேகமாக விற்று முடிஞ்சிடும், சரிங்களா? அடுத்து வந்து இது வேறு ட்ரெண்ட் வரும், வேறு எதை யூஸ் பண்ணுங்கள். அதனால் கூட்டி விற்கணும்னு நினைக்காதுங்க, அப்புறம் உங்கள்கிட்ட பொருள் கடந்து போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இப்படி இருக்குது, நம்ம லாபமாக விற்கலாம் அப்படிங்கிறதுக்காக அடுத்தால வரக்கூடிய ஒரு வீடியோவில் இந்த மெட்டீரியலை வாங்கி நம்மளே பிரேஸ்லெட் செஞ்சு எப்படி சிறுதொழில் பண்ணலாம், நம்ம கடையில் எப்படி விற்கலாம், அல்லது நீங்கள் ஆன்லைனில் எப்படி சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த மெட்டீரியல் எல்லாமே நான் எனக்கு வாங்கிட்டேன், சரிங்களா? ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் தான், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எல்லா செட்டும் வாங்கிட்டேன். வாங்கி நான் வந்து கலர் கலராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த டாலர்லாம் வாங்கியிருக்கேன், சரிங்களா? டாலர்லாம் போட்டு விற்கும் போச்சில் நம்மளே அதுக்கு ரேட்டு விற்க வச்சு விற்கலாம், சரிங்களா? அதிகமான ரேட் வச்சு விற்கலாம். ஏன்னா டாலரில் வந்து நிறைய ரேட்டில் வருது, சரிங்களா? 5 ரூபாயில் ஆரம்பித்து 30 ரூபா வரைக்கும் டாலர் இருக்குது. மேக்னெட்டிக் டாலர், அந்த டாலர், இந்த டாலர்னு சொல்லிட்டு நான் அடுத்தால உங்கள் வீடியோவில் வந்து உங்களுக்கு எல்லாமே தனித்தனியாக காமிக்கேன். அப்புறம் அந்த நைலான் ரோப்பு, கலர் கலராக கிறிஸ்டல், அந்த பீட்ஸு எல்லாமே இருக்குது. நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். நீங்களும் சிறுதொழில் பண்ணணும்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் செஞ்ச பிரேஸ்லெட், சரிங்களா? ஒரு 4 இது செஞ்சுருக்கேன், ஒரு 4 டாலர் போட்டிருக்கேன், சரிங்களா? பொம்மை, ஃபுட்பாலு, ஃப்ளவரு, இந்த கீ செயின், செயின் போட்டு வச்சுருக்கேன். நம்மளே பண்ணி விற்கும் போது அட்டகாசமாக 10 ரூபாய்க்கு விற்கிறத நீங்கள் 20 ரூபா, 25 ரூபா வரை தாராளமாக விற்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், சம்மரில் ஜூஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா நம்ம சேனலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.